Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். SSN survey திரு சீனிவாசன் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் நேரடியாக போய் கள ஆய்வு செஞ்சு சர்வே மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோல ஆரணி பாராளுமன்ற தொகுதியில கள நிலவரம் எப்படி இருக்கு போன்ற விஷயங்கள்லாம் உங்களோட பகிர்ந்துக்க போறாங்க. வீடியோ பாருங்க.
ஆரணி பாராளுமன்றத்தில் நம்மளால் ஒரு 10 கிராமத்தை சாம்பிள் பண்ண முடிஞ்சது. அது யாருன்னா வெண்ணமங்கலம், லட்சுமி நகர், உலகம்பட்டு, ராந்தம், செம்பாடிபுரம், கெங்கபுரம், காத்தம்பாடி, வளத்தி, தேவனூர், கடலாடிக்குளம். இந்த 10 ஊர் நம்மளால் ஆரணி தொகுதியில் எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ரைட்டு. இந்த 10 ஊர்களில் திமுக 6 ஊரில் முதல் கட்சியாகவும் 4 ஊரில் இரண்டாவது கட்சியாக இருந்தது. அதிமுக 4 ஊரில் முதல் கட்சியாகவும் 6 ஊரில் ரெண்டாம் நிலை கட்சியாக இருந்தது. பாமக தான் முதல் நிலை கட்சி. பாமக முதல் நிலைன்னா இவங்க ரெண்டாவதுக்கு மூணாவதுக்கு தள்ளப்பட்டுடுறாங்க, அதை கணக்கெடுக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல ஒரு ஊரில் பாமக வந்துடுது. ஒரு இடம் முதலிடம், ஒரு ஊரில் பாமக தான் முதல், ரெண்டாவது மூணாவது தான் இவங்க. அதே மாதிரி ஒரு ஊரில் ரெண்டாவது இடம், அது வந்து ஆமாம் திமுக முதலிடமும் பாமக ரெண்டாவது இடம், அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது. நம்ம அதை அதில் கணக்கு கொள்ளணும். ஏன்னா இப்படி வருது. மூணாவது பிறகு ரைட்டு, இந்த சின்ன கட்சிகளுடைய இருப்பை பார்த்துருவோமே. இருப்பை பார்த்தா பாஜக இந்த 10 ஊரில் 8 ஊரில் இருக்குது, நாம் தமிழர் 6 ஊர்களில் இருக்குது, காங்கிரஸ் 3 ஊர்களில் இருக்குது, தேமுதிக 9 ஊர்களிலும், பாமகவும் அதே 9 ஊர்களிலும், vck 6 ஊர்களிலும், ttv 5 ஊரிலும், கம்யூனிஸ்ட் கட்சி 2 ஊரிலும், மதிமுக 2 ஊரிலும், தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தமுமுகவா அது அந்த கட்சி ஒரு ஊரில். என்ன இப்படி தங்கள் இருப்பை கொண்டுள்ளன சிறிய கட்சிகள். சரி, இதில் மூணாவது இடம், ஏன்னா ஒன்றாவது இடத்துல பாமக ஒரு ஊரும் முதலிடத்துலேயே ஒரு ஊரும் இருக்குது, அது சொல்லியாச்சு. மூணாவது இடத்துல சின்ன கட்சி யார் யாருன்னா சீமான் 2 ஊர், பாமக 5 ஊர். மூணாவது இடத்துலையும் வலுவாக தான் 5 ஊர் இருக்குது, vck ஒரு ஊர். நாலாவது இடத்துல பாஜக 2 ஊர், காங்கிரஸ் ஒரு ஊர், தேமுதிக 4 ஊரில் நாலாவது இடம், vck 2 ஊரில், ttv ஒரு ஊர். ஐந்தாவது இடம் யாருன்னு பார்த்தா பாஜக 3 ஊர், காங்கிரஸ் ஒரு ஊர், பாமக ஒரு ஊர், தேமுதிக 3 ஊரில் ஐந்தாவது இடம், விசிகாவும் 3 ஊரில் ஐந்தாம் இடம். ஆறாவது இடத்துல நாம் தமிழர் 2 ஊர், காங்கிரஸ் ஒரு ஊர், பாமக 2 ஊர், vck ஒரு ஊர், ttv தினகரன் ஒரு ஊர், மதிமுகவும் ஒரு ஊரில் ஆறாவது இடத்தில் உள்ளது. இது வந்து அந்த கிராமங்களில் அந்த கட்சி பலம் என்ன பொசிஷனுங்கிறது. அந்த கிராமங்கள் கிடைத்த சாம்பிளில் என்ன கிடைக்குதுன்னா திமுக 29.5% வாக்கை பெறுகிறது. அதிமுக 25.5%, பாரதிய ஜனதா கட்சி 8%, நாம் தமிழர் 5%, தேமுதிக 8%, காங்கிரஸ் 2%, பாட்டாளி மக்கள் கட்சி 13%. ஏன்னா ஸ்ட்ராங்காக இருந்தது இல்லையா கிராமத்தில், 13% வாக்கை பாட்டாளி மக்கள் கட்சியும், vck 6% வாக்கையும், ttv ops 1%, மதிமுக 0.5%, தமிழக முஸ்லீம் அந்த கட்சி தமுமுக 0.5%. இந்த மாதிரி அந்த ஓட்டுகள் பிரிந்திருக்கு. இதில் இந்த பகுதிகளில் dmk 4 ஓட்டை லாஸ் பண்ணுது. அந்த 4ல் bjp 3 வாங்கிறது, ஒரு ஓட்டை தேமுதிக வாங்குது. ஏடிஎம்கேவும் 3 ஓட்டை லாஸ் பண்ணுது. அந்த 3 ஓட்டில் 1 bjp போகுது, 1 பாட்டாளி மக்கள் கட்சி போகுது. அதாவது கூட்டணியிலிருந்து போட்டதுனால போகுது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஓட்டு வாங்குது. திமுகவும் அதிமுகவோட வந்து ஒரு ஓட்டை இந்த பகுதியில் வாங்குது. ஒரு மாறுதலான அது வாக்கு அது. அடுத்து செஞ்சி சேத்துப்பட்டு இந்த 2 நகரங்களில் எடுத்ததில் என்ன ரிசல்ட் கிடைச்சதுன்னா, திமுகவுக்கு திமுக 52% வாக்கு. ஏன்னா 50% கடந்து திமுக. அதிமுக மிக பலவீனமாக 16% வாக்கும், bjp 12% வாக்கும், நாம் தமிழர் 3% வாக்கும், தேமுதிக 6% வாக்கும், காங்கிரஸ் 4%, பாமகவும் 4%, vck 3%. இந்த மாதிரி இங்கே வருது. இந்த டவுன்களில் திமுக ரொம்ப வலிமையாக இருக்குது, மீதி எல்லா கட்சியுமே பலவீனமாக தான் இருக்குது. அந்த பகுதிகளில் வாக்கு இழப்பாங்க இல்லையா, admk 10 ஓட்டை இழக்குது. அது எங்கே போகுதுன்னா bjp 5 வாங்கிக்கிறது, பாமக 2. ஏன்னா இவங்க 2 பேரும் கூட இருந்து வெளியேறினவங்க 2, காங்கிரஸ் 2 வாங்குது, admk இருந்து புதுசாக வாங்குது. தேமுதிகவும் 1, அதுவும் புதுசாக வாங்குது. ஏன்னா டிஎம்கேவும் 12, இவ்வளவு 52% ஓட்டு வாங்கியிருக்கு. ஆனாலும் அந்த சாம்பிளில் ஒரு 12 ஓட்டை இழக்குது திமுக. அந்த இழப்பில் பார்த்தீங்கன்னா bjp 2 வாங்குது, அதிமுக 6 ஓட்டை வாங்குது, தேமுதிக 3 ஓட்டை வாங்குது, நாம் தமிழர் 1 ஓட்டை வாங்குது. இவ்வாறு பொதுவாக நாம் தமிழர் பிற கட்சிகளிடம் இருந்து வாங்கும் நிலை முற்றாக மாறி இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ஊர்லையும் பார்க்குறப்ப அந்த ரிசல்ட் தெரியுது. ஏன்னா சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரணி நகரம். ஆரணி நகரத்தில் திமுக 36% வாக்கையும், அதிமுக 29% வாக்கையும், பாரதிய ஜனதா கட்சி 9% வாக்கையும், நாம் தமிழர் 4% வாக்கையும், காங்கிரஸ் 6%, தேமுதிக 4%, பாமக 6.5%, vck 4, மதிமுக 0.5%, ops ttv 1%. இந்த மாதிரி வாக்குகளை ஆரணி நகரத்தில் பிரித்தெடுத்திருக்கிறார்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா admk 12 ஓட்டை லாஸ் ஆகுது. அதில் 3 ஓட்டை தேமுதிக வாங்குது, bjp 5 ஓட்டை வாங்குது, பாமக 2 ஓட்டையும் ops ttv 2 ஓட்டையும் வாங்குது. ஆக இந்த ஆரணியில் ops ttv லைட்டாக இருக்காங்க. மற்ற வட மண்டலத்தில் பெரும்பாலும் இல்லை அவங்க, ஆனால் ஆரணியில் லைட்டாக இருக்காங்க ops ttv. ஏன்னா dmkவும் 12 ஓட்டை இழக்குது. அது யாருக்கு போகுதுன்னா ஏடிஎம்கேவுக்கு 8 ஓட்டு போயிடுது, bjpக்கு 2 ஓட்டு, நாம் தமிழர் 1 வாங்குது, தேமுதிகவும் 1 வாங்குது. இந்த மாதிரி அது 12 ஓட்டை, அதுவும் 2 பேருமே தலா 12 12 இழக்கிறாங்க. அதே சமயம் திமுகவிடமிருந்து அதிமுக 8 ஓட்டை வாங்கிருது. 12 ஓட்டை இழக்கிறது, ஆனால் 8 ஓட்டை திமுகவிடமிருந்து அதிமுக வாங்கிருது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சமூகங்கள் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் கணிசமாக முதலியார் இருக்கிறாங்க ஆரணி. அதனால் முதலியார் வாக்கு எப்படின்னு பார்த்தேன், திமுக 37%, அதிமுக 35% மொத்தத்தில் பெறுது. பாரதிய ஜனதா கட்சி 16% வாக்கையும், தேமுதிக 2% வாக்கையும், நாம் தமிழர் எதையும் பெறவில்லை, காங்கிரஸ் கட்சி 10% வாக்கை பெறுகிறது. இது வந்து முதலியார் இந்த பாராளுமன்றத்தில் நம்ம கொடுத்த ஒட்டுமொத்த ரிசல்ட்டில் இந்த மாதிரி. அதே சமயம் வன்னியர்கள் வாக்கு எவ்வாறு பிரியுதுன்னா, அதாவது திமுக 27%, அதிமுகவும் 27%, பாமகவும் 27. பாமக பாருங்க, அதிமுக, திமுக, பாமக 3 பேருமே தலா 27% வாங்குறாங்க. bjp 12%, தேமுதிக 3.5%, நாம் தமிழர் 1%, காங்கிரஸ் 2.5. இந்த மாதிரி வன்னியர் வாக்கு பிரிந்திருக்கு கட்சிகளுக்கு. இந்த பகுதியில் அங்கங்கே எஸ்டி பிரிவினரும் வந்தாங்க. ஏன்னா இந்த தொகுதி இன்னொரு தொகுதியில் ரெண்டுலேயுமே 1-2 எஸ்டி பிரிவினரும் வந்தாங்க. இதில் எஸ்சி எஸ்டி பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா திமுக 36% வாக்கையும், அதிமுக 20% வாக்கையும், பாரதிய ஜனதா கட்சி 3% வாக்கையும், தேமுதிக 15% வாக்கையும், நாம் தமிழர் 8% வாக்கையும், காங்கிரஸ் 2% வாக்கையும், vck 16% வாக்கையும் பெறுகிறது. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம், தேமுதிக கணிசமாக, அதாவது 15% பட்டியல் சமூக வாக்கை இப்போ பெற்றுக்கொள்வது ஒரு கணிசமான, ஏன்னா விசிகாவே 16 தான் வாங்குது, அவங்களும் 15% வாங்குறாங்க. இது வந்து அந்த குறிப்பிடத்தகுந்த ஒரு நோட் மாதிரி எடுக்கலாம். ஆக இந்த மாதிரி 3 சமுதாயங்களையும் இதை பார்த்துட்டோம். இந்த 3 சமுதாயங்களுடைய நிலை தவிர இனி ஒட்டுமொத்தமாக என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தோம்னா, dmk 37% வாக்கையும், அதிமுக 26% வாக்கையும், பாரதிய ஜனதா கட்சி 9% வாக்கையும், நாம் தமிழர் 3.5% வாக்கையும், காங்கிரஸ் 4% வாக்கையும், தேமுதிக 5.5% வாக்கையும், பாமக 8% வாக்கையும், vck 4% வாக்கையும், ttv ops 1.5%, மதிமுக அந்த முஸ்லீம் கட்சி 1, பிறகு மனிதநேய மக்கள் கட்சி, இந்த 2 3 சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஒரு 1.5% வாங்கியிருக்காங்க. இதுதான் கணக்கு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வாங்கின அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திமுக 37, காங்கிரஸ் 4, vck 4, எல்லாம் சேர்த்தா 45 வந்து விடுகிறது. அப்போ ஆரணி தொகுதி திமுகவிற்கு ஒரு சாதகமான தொகுதியாக படுகிறது. அதே சமயம் பழைய அந்த ஓட்டன் சிஸ்டத்தை எடுத்து பார்த்தோம்னா dmk இந்த தொகுதியில் 8% ஓட்டை லாஸ் ஆகுது. இங்கேயும் admk 4% ஓட்டை லாஸ் பண்ணிடுது. இந்த கெயின் யாருக்கு போகுதுன்னா bjp தான் 6% ஓட்டை கெயின் பண்ணுது. தேமுதிக 3% ஓட்டை கெயின் பண்ணுது. பாமகவும் 2% ஓட்டை கெயின் பண்ணுது. ops ttv 1% கெயின் பண்ணுறாரு. இந்த மாதிரி இந்த கணக்கு ப்ளஸ் மைனஸ் வருது. ஆக bjp 6% கெயின் பண்ணுது. புதுசாக கெயின் பண்ணி தான் அது 9% வாங்கவே முடியுது. அப்போ இந்த பகுதியில் பாஜக முன்பெல்லாம் ரொம்ப பலகீனமாக இருந்திருக்கும். ஏன்னா அதே மாதிரி தேமுதிகவும் வாங்கினது 5.5 தான். அதில் 3% இப்போ பிறர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கு. இல்லைன்னா தேமுதிக 2% வாக்கு தான் இங்கு. இந்த சமீப மாற்றம் தான் ஒரு 3% வாக்கை கூட்டி தந்திருக்கிறது. இது மாதிரி அப்சர்வேஷன் இதில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ 2021 திமுக கூட்டணி இந்த தொகுதியை பொறுத்தளவில் எவ்வளோ வாங்கியிருக்குன்னா 48.4%. இப்போ 8 கழிச்சிட்டா 40 வாங்கும், அதுதான் கணக்கு. ஆனால் நமக்கு டைரக்ட் சாம்பிளில் 45% வந்திருக்கு. அதை நம்ம சராசரி பண்ணி பார்த்தா ஒரு 42-43% திமுக இந்த தொகுதியில் இப்போ எலெக்ஷன் நடந்தால் நிச்சயமாக வாங்கும். அதே சமயம் அதிமுக 42.6% 2021 வாங்கியிருக்கு. 4% இழந்ததுனால 38.6 வரும். அப்படி வச்சாலுமே திமுகவுக்கு கீழே தான், ஆனால் நெருக்கி வரும். அதாவது அதிமுக கூட்டணின்னா எப்படி, அதிமுக 26 தான், பாமக 8, தேமுதிக 5.5, இதெல்லாம் சேர்த்தா ஏறக்குறைய திமுகவை நெருக்கக்கூடிய ஒரு போட்டியாளராக வரும். இந்த இஸ்லாமியர் மனதை வைத்து திருப்பி அடிச்சிட்டாங்கன்னு வைங்க, இந்த அதிமுக கூட்டணியை வெற்றியும் பெற்றுவிடும். ஆனால் ஆரணியை பொறுத்தளவில் பாஜகவிற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. காரணம் 9% வாக்கு தான். அந்த 9%லேயே 6% புதுசாக வாங்குது. வாங்கியுமே 9% தான் அதனுடைய வாக்காக வருகிறது.
இதுதான் இந்த ரிசல்ட்டு. இந்த அடிப்படையில் அனலைஸ் பண்ணால் இதுதான் கிடைக்குது.
ஆரணி தொகுதி நிலவரத்தை நீங்க இப்ப பார்த்திருப்பீங்க. ஆரணி தொகுதிங்கிறது ரொம்ப முக்கியமான தொகுதின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, அங்க வந்து பாமக கொஞ்சம் அந்த வன்னியர் வாக்குகள்லாம் அங்க வச்சிருக்கனால பாமகவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தான தொகுதியா இருக்கு. இப்ப டாக் ஆஃப் the டவுனே பாமக அதிமுக பக்கம் போறாங்களா இல்ல பாஜக பக்கம் போறாங்களான்னு தாங்க இருக்கு. அதன் மூலியமா பாமக எந்த பக்கம் சாயுதோ அந்த பக்கம் வெற்றி உறுதி அப்படிங்கிறத ஒரு கலாய்வு செஞ்சதுல வந்து தெரிய வருது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.